முருகர் கோயில் நிறைய இருக்கு. முருகர் கட்டுறதுனா கூட இப்படி கட்டலாம் அப்படி கட்டலாம், முருகரை எப்படி காமிக்கலாம் அப்படி காமிக்கலாம்னு யோசிப்பாங்க. ஆனா நீங்க ஆறு படையும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்ற ஐடியா எப்படி வந்தது? ஆறு படை கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸ்டார், அந்த ஸ்டார் ஷேப் ஏன் அப்படின்னு? ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்னு பார்த்தா தங்க கோயிலும் அது மாதிரி ஸ்டார்னு இருக்கும்ல, அது மாதிரி அதுக்கும் இதுக்கு என்ன இருக்கா?
தங்க கோயில் அது வந்து அவர்கிட்ட நாங்கள் வரம் வாங்கி இந்த கோயில் கட்ட முடிஞ்சது. 4 மாதம் கும்பாபிஷேகம் ஆனது.
4 மாசம். ஆ
9 வருஷம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு.
ஆ
10 வருஷம் பிளான் போட்டோம். ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி கட்டியிருக்கிறீங்கன்னு எல்லார் வாயிலையும் வரதுனால.
அபி, ஆறுபடை வீடுக்கு போயிட்டு வந்தியா?
ம்.
எவ்வளவு செலவாச்சு?
ஆறுபடை வீட்டுக்கு போனது ஒரு 10 பேர் போனோம். ஆளுக்கு 5-5,000 ரூபாய் எடுத்துன்னு போனோம்.
ம்.
அதுவே பத்தலைன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இன்னொரு 1000 ரூபாய் கேட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு வந்தோம்.
ஆனா நம்ம இப்போ வெறும் 200 ரூபாய் செலவுல ஆறுபடை வீடை பார்க்க போறோம்.
200 ரூபாய் செலவு இல்லையா?
நம்ம karimalai ஆறுபடை முருகர் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே பஞ்சமுக அரம்ப விநாயகர் கோயில் ஒன்று இருக்கு.
இந்த விநாயகர் கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இங்கே வந்து இந்த மாதிரி தேங்காய் கட்டி வச்சாங்கன்னா கல்யாணம் நடக்கும் அப்படின்றது இவங்களோட நம்பிக்கை. அக்கா வணக்கங்க்கா. இப்போ தேங்காய்லாம் எப்படிக்கா இங்கே வந்து டோக்கன் போடணுமா இது மாதிரி?
ம் ம் டோக்கனு இது டோக்கன் நம்பர் இது.
ஓகே.
இந்த டோக்கன் நம்பர் இது, இந்த பேர் எழுதுனா அங்கே கட்டினா அது அவுக்க முடியும்.
ம்.
அது பார்த்து அவுக்க முடியும்.
அதாவது இப்போ நான் வரேன்னா இந்த நம்பர் கொடுத்து தேங்காய் கொடுத்துருவீங்க, இதை அப்படியே அங்கே மாட்டிடுவீங்க.
ம் ம் ம்
ம், ஓகே. அந்த இடத்துல மாட்டிடுவீங்க, அந்த தேங்காவோட நம்பரோட இருக்கும் நாங்கள் மாட்டினது.
ம் நம்பரோடு இருக்கும்.
ஆ.
ஆனால் அவங்க பேர், அவங்க ஊர், ஃபோன் நம்பர் இங்கே இருக்கும்.
ம். ம். ஆ.
இங்கே இருக்கும்.
எதுக்காக இந்த நம்பரை யூஸ் பண்ணுறீங்க?
ம் இது நம்பர் இருந்தால் தான் அவங்க தேங்காயன்னு அவுக்க முடியும்.
இந்த நம்பர். ஆ.
ம் இது டோக்கன் நம்பர் கிட்டே டோக்கனு
ஆ. இப்போ கட்டுற தேங்காயை அவங்க வந்து அவுப்பாங்க, எதுக்காக?
அவுப்பாங்க. அந்த வேண்டுதல் முடிஞ்சிச்சேன்னா வந்து அவுத்து அர்ச்சனை சாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும் போவாங்க.
ம். ம். என்னென்ன வேண்டுதலுக்குலாம் இங்கே தேங்காய் கட்டியிருக்காங்க?
எல்லாம் வேண்டுதலுக்கு பசங்களை இல்லாத, கல்யாணம் ஆகாதவங்க, ஆனால் அப்புறம் வீடு கட்டணுமானா, உடம்பு சரியில்லாதவங்க, எதனா வீட்டில் பிரச்சனை இருந்தால் அதுக்கெல்லாம் கட்டுறாங்க.
ம். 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 நீங்க எவ்வளோ?
எங்கள் சாமி, எங்கள் ஓனர் சாமி இது வேண்டிக்கின்னு கட்டி தான் அந்த கோயில் கட்டினாங்க.
ம். அப்படியா? அந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த விநாயகர் கோயில் இருந்ததா?
இது ஃபஸ்ட்டு இருந்தது.
ஆ.
இந்த கோயில் ஃபஸ்ட்டு இருந்தது.
ஆ.
நானும் கோயில் கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கின்னு அது கட்டின பிறகு தான் அந்த கோயில் கட்டினார் எங்கள் ஓனர்.
ம். ம். அப்படிங்களா? ம். ஓகே. யார் யாரெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, ஐயோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் சரியாயிடுச்சு, அது மாதிரி எதுனா பார்த்தீங்க? என்னென்ன பிரச்சனைலாம் சரியாயிருக்கு?
நிறையா எல்லாம் கல்யாணம் ஆகாதுங்கோ, பசங்கள் இல்லாதவங்கோ, ஆனால் பிரச்சனை இல்லாதவங்கோ, வீடு கட்டுனது எல்லாத்துக்கே முடிவாயிடுச்சுன்னா அது ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த பானையில் போட்டுடுவாங்க.
ம். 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 தேங்காய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அதில் போட்டுருவாங்க.
அது வச்சு அது நல்லா இல்லைன்னா அவங்க மனசு கஷ்டமாகும் இல்லையா?
ஆ.
அதுக்கு வச்சு அந்த ஓமத்தை வளர்த்துறாங்க பாரு, அதில் போட்டுடுவாங்க.
ஆ. ஆ. அப்படிங்களா? ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ம் நன்றிப்பா.
இப்போ நீங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க, இந்த தேங்காய் எதுக்காக கட்டுறாங்க, எத்தனை பேருக்கு இந்த ஆசைலாம் நிறைவேறிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆசை நிறைவேறிச்சுன்னா நீங்கள் வந்து அந்த தேங்காவை எடுத்துக்கலாம். இது உங்களோட தேங்காய்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே இங்கே பாருங்க, டோக்கன் நம்பரோட போட்டிருக்காங்க. இந்த தேங்காவை நீங்கள் ஒரு ஒன்று நடக்கணும்னு நினச்சி கட்டியிருப்பீங்க, அந்த ஆசை நிறைவேறினதும் இந்த தேங்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்க சொல்ல இது நம்ம தேங்காவா அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்குல்ல, அந்த கன்ஃபியூஷன் இருக்காமல் இருக்க தான் இந்த டோக்கன் நம்பர். இந்த டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்லாம் அது எழுதியிருப்பாங்க. இந்த பேர், இந்த உங்கள் ஊர், மொபைல் நம்பராண்ட பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் நம்பர் இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து அந்த தேங்காயை எடுத்துடலாம். அதாவது உங்கள் வேண்டுதல் நிறைவேறிட்டு இருக்கு அப்புறமா.
நாகலம்மன் கோயிலுக்கு நாகதோஷம் தோஷம் எதனா இருக்குது இல்லையா, அது வந்து கோயில் சுற்றினோம்னா தோஷம் நீங்கிடும்.
ஆ. ம்.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நல்ல நாள், கோயில் சுற்றுறாங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை நல்ல நாள் சுற்றுறாங்க.
ம்.
அதெல்லாம் பண்ணோம்னா நம்ம நடக்காத காரியம், கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து டக்குன்னு முடியுது.
ம் ம் ம். வழி வந்து அந்த பக்கமா?
வெய்ய அப்படியே வாங்க, கடைக்கா போயிட்டு இப்படி வந்துடும்.
ஆ, அப்படி. சரி, ஓகே.
நீங்கள் எடுங்க, எடுத்து பாருங்க.
சரி வாங்க, நான் அப்படியே இந்த கோயிலை சுற்றி பார்த்துடலாம். ஆ,
நம்ம கோயிலில் வேலை செய்கிறது தான்.
அப்படிங்களா?
கோயிலில் ஒரு 100 பேர் இருக்காங்க.
100 பேர் இருக்காங்களா அந்த கோயிலில்? ஆ, அக்கா வாங்கக்கா, கோயிலை பற்றி சொல்லுங்கக்கா. எவ்வளோ வருஷமா இந்த கோயிலில் இருக்கீங்க?
எங்களுக்கு தெரியாது சாமி, கோயில் கட்டுறதா தெரியும்.
கோயில் வந்து ஆரம்பத்து
கோயில் கட்டணும். இவங்க ரொம்ப நகைச்சுவையாக பேசுறாங்க. நீங்கள் வாங்க.
ஆமா, அது இல்லை குட்டியா, நாங்கள் இப்போதான் வந்தோம்.
ஆ, இப்போதான் வந்தீங்களா?
ஆமாம், நான் வந்து ஒரு 2 மாதம் ஆகுது சாமி.
எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் வந்து? 2 மாதம் ஆகுதா?
ஆ, எங்களுக்கு சேலம்பு.
நீங்கள் எந்த ஊர்?
வா, எங்களுக்கு வேலை ஆகணும்.
சேலமா?
நாங்கள் இது வேலை பார்த்துட்டு தான் அந்த வேலை.
சேலம்பு
ஓ, உங்கள் வேலையை நான் கெடுக்கிறேனா?
சேலம்பு எங்களுது.
சேலமா? அங்க ஆ, சேலம்பா?
சேலை இல்லை, சேலம்பு.
Okay okay.
ஏன் வீடியோ போடுற மாதிரி
என்ன வேலை செய்றீங்க நீங்க? என்ன வேலை செய்றீங்க?
எந்த வேலைனா
நாங்கள் எல்லா வேலை சரி, இந்த மாதிரி வேலையான்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் எந்த
சரி,
எந்த வேலைனா.
வேலை விடுறாங்களோ அந்த வேலை செய்வோம்.
ஓகே. அதாவது அவங்களுக்கு வேலை இருக்காம், அதனால உங்களுக்கு தான் வேலை இல்லாமல் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க, நாங்கள் வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. பாட்டி, நீங்கள் தான் இங்கே ஃபுல்லாக அபிஷேகம்லாம் பண்ணுறீங்களா நாகம்மா கோயிலுக்கு?
ம் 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 ம்
எந்த ஊர் பாட்டி நீங்க?
நாங்கள் மூங்கில் இருந்தானே
எவ்வளோ வருஷமாக இங்கே நாகம்மா கோயிலுக்கு?
சரிம்மா, எத்தனை கணக்கு இல்லை, நான் செய்யணும் கணக்கு இல்லைம்மா.
ம்.
போதும் போம்மா, போதும் போம்மா. சாயந்தரம்
இல்லை, நாங்கள் இருக்க சொல்ல ஏதோ சொன்னீங்களே, அம்மா இங்கே தான் இருக்காங்க சுற்றி வராங்க.
அம்மா எந்த நேரத்துலையுமே வந்து பூத்து சுற்றுக்கணும் அந்த அம்மா நம்ம கண்ணுக்கு அப்போ தானே.
ஆ ஆ ஆ
எனக்கும் எப்போ ஒரு நாளைக்கு இங்கே படுத்துக்கின்னு இருக்கும் நம்ம காட்டுக்கு.
ஆ ஆ.
ஒன்றும் பண்ணாத அந்த அம்மா.
நீங்கள் பாம்பை சொல்கிறீங்களா இல்லை?
பாம்பே கீதுமா அங்கே பாம்பு கீது.
ஆ ஆ
நானும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் பூஜை இந்த சாமிக்கு மட்டும்.
ஆ.
அந்த அம்மா வந்து பார்த்துக்கும் போதும்.
நீங்கள் எதுவும் அந்த பாம்பு உங்களும் எதுவும் பண்ணாது?
ஓஹோ, ஒன்றும் இல்லை.
ஆ.
நான் தெரியாதோட இப்படி வந்து குஞ்சுனோட இப்படி இருந்தோட போதும்.
ம் ம். ஓ.
அந்த அம்மா நம்ம நிம்மதியாக பூஜை பண்ணுறோம். நான் எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கிறது இல்லை.
ஆ. ம்
வந்தவங்க ஜனமோட அந்த பசங்க இல்லாதவங்கோ, கல்யாணம் ஆகாதவங்கோ, தோசை இருந்தால் நாக்கு தோசை இருந்தால் அந்த தோசத்துக்கு சுட்டுனா சுமார் நல்லா போகுது.
ம். சரி.
நாக்கு தோசை இருந்தால் கல்யாணம் ஆகாது.
ம் ம் ம். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இங்கே வரலாம்.
வந்து சுட்டணும், மஞ்சள் கம்பு கட்டி அந்த அம்மா கயிற்றுல போட்டுவிட்டு போகணும்.
ம் ம் ம்.
சரி.
இப்போ நம்ம விநாயகர் கோயிலையும் பார்த்துட்டோம், நாகம்மா கோயிலும் பார்த்துட்டோம். அண்ட் இந்த விநாயகர் கோயிலில் கல்யாணமும் நடக்குதான்.
நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணணும்னா கூட இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கங்க. லவ் மேரேஜாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து கல்யாணம் பண்ணிக்கங்க. இங்கே இடம் இருக்குது. இங்கே சைடில் வந்து மண்டபம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதை உங்களுக்கு நான் காட்டுறேன், மாண்டேஜில் காட்டுறேன். இப்போ நம்ம அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகரை நோக்கி பிரயாணிக்க உள்ளோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம karimalai Aarupadai Murugar கோயிலுக்குள்ளே தான் போக போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடக்கிறவங்க படியிலையும் போகலாம். அப்புறம் கால் இல்லாதவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் போக தனி வழி இருக்குது. அங்கே வீலிங் சேரும் இருக்குது. அந்த சேரை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அவங்கள உட்கார வச்சு மேலேயே கூட கூட்டிகிட்டு போகலாம். என்ட்ரன்ஸு அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பூலாம் போட்டு பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம என்ட்ரன்ஸை நோக்கி போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 6 படையில ஃபர்ஸ்ட் படையை சந்திக்க போகிறோம். இப்போ என்ட்ரன்ஸை பார்த்துருப்பீங்க. இவர் நான் இவரு யாருன்னா சண்முகர்.
சண்முகர். ஆமாங்க, இந்த கோயிலோட மூலவர் இவர் தாங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஆ
ஃபஸ்ட்டு இங்கே தரிசனம் பண்ணிக்கிட்டு தான் அப்புறம் ஃபஸ்ட்டு படம் திருப்பரங்குன்றம், 2 திருச்செந்தூர், 3 பழனி, 4 சுவாமிமலை, 5 திருத்தணி, 6 வந்து பழமுதிர்ச்சோலை. இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக கீழே போனால் சிவன் தியான மண்டபம் இருக்குது, அங்கே போய் தியானம் பண்ணலாங்க.
ஆக்சுவலாக இங்கே ஒரு ஃபன்னு நடந்தது. இந்த வேலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்க இருந்த வேல் தான் இது. ஆக்சுவலாக கையில அப்படியே இன்ட்ரோ கொடுத்து மாசா இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு, ஆனா அது வந்து இவருக்கு தெரியாது. நார்மலா வந்து திருடின்னு போனோம்னு நினைச்சிட்டாரு.
சாரி, அப்படி இல்லை, யார் எப்படின்னு புரியல.
அது புரியுது.
கூட்டத்தில் என்னங்க, கூட்டத்தில் வந்து இதான இதுதான், நாங்கள் உஷாராக இருக்கணும்ல.
பண்ணு பண்ணு சார். அதுதான் கரெக்ட். ஏன்னா இங்க இருந்து போச்சுன்னா உங்களை தான் கேட்பாங்க, அது புரியுது.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், ஏற்கனவே அம்மனோட நகை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆனா அப்படிங்களா?
அதனால தான் நான் உங்களை இது பண்ணது. அதுதான் ஓனர் வந்து சொன்னாங்க உங்ககிட்ட. சரி,
எங்களுக்கு சரியான சிரிப்பு. அதுக்கப்புறம்
இல்லைங்க, திடீர்னு ஷாக் ஆகிட்டேன் நான். ஒரு செகண்டு பார்த்து அப்போ தான் அவர் வச்சுட்டு போகிறாரு. ஒரு செகண்டில் பார்த்தா உங்கள் கையில் நிற்கும் போது எனக்கு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது கோயில் வேல் இவர் கையில் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் உடனே இங்கே பார்த்தேன் நான்.
என்னோட மூஞ்ச பார்த்தா கன்ஃபார்ம் பண்ணிருக்கூடாது.
ஐயா ஐயா, சாரி நண்பா, அப்படிலாம் இல்லை நண்பா, எல்லாம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியுதில்லை.
சரி,
அவங்க ஓனர் எனக்கு சொல்லிடலாம், அந்த மாதிரி இப்போ அந்த வேலை கொடுத்துருக்குன்ட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. நம்ம எதுவும் பேச வந்தாங்க, நான் தான் கொடுத்தேன்னாங்க, அவ்வளோதான், என் வேலைக்கு நான் போயிட்டேன். இந்த மாதிரி தப்பு இல்லை.
அதான் ஒரு பண்ணுக்காக இதை சொன்னோம். சரி, ஓகே, நாங்க அப்படியே பயணத்தை தொடங்குறோம்ண்ணா.
சந்தோஷம் ஐயா, அப்படி தொடங்க ஐயா, வெற்றிகரமாக தொடங்க.
சரி, வேலு அவர்கிட்ட அப்புறம் கொடுத்துட்றோம், அப்படியே கையில வச்சு.
ரைட் ரைட்.
இப்போ வந்து அடுத்ததா நம்ம திருப்பரங்குன்றம் முருகர். அடுத்ததா எந்த சாமினா திருச்செந்தூரா?
இந்த திருச்செந்தூர்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருச்செந்தூருக்கு போக போறோம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் பக்கத்துல கடல் இருக்கும். இங்கேயும் பாருங்க தண்ணி இருக்கு. அந்த அக்கா இப்பதான் கடலை உருவாக்கிட்டு போறாங்க. அங்க பாருங்க, காமிக்க கேமராமேன் அக்கா வந்து கடலை உருவாக்கிட்டு இருக்காங்க திருச்செந்தூர் பக்கத்துல. பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். அடுத்ததா திருச்செந்தூர் பார்த்துட்டோம். அடுத்தது பழனி.
பழனி. பழனி.
இப்ப நம்ம பழனிக்கு போயிட்டு இருக்கோம். அங்க எல்லாம் அரோகரா சவுண்டு கேக்குது. இப்ப பழனிக்கு போற வழியில சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அக்கா. ஹாய்க்கா, ஹாய் சொல்லுங்கக்கா. அக்கா வந்து கூச்சப்படுறாங்க. வாங்க நம்ம பழனியை நோக்கி போலாம்.
எதனா பின்னாடி ஜன்னல் எதனா வந்துச்சுன்னா சொல்லு.
ஏன்
என்ன பின்னாடி எதனா ஜன்னல் வந்துச்சுன்னா சொல்லு, அடி கிடி வாங்க.
நம்ம பின்னாடி ஏராளமான பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. நம்ம பழனிக்கு வந்து பாத யாத்திரையா சென்று கொண்டு இருக்கிறோம். கேமராமேன் ஃபாஸ்டா போங்க கேமராமேன், பின்னாடி ஆள் வராங்க கேமராமேன்.
ரைட்டா?
இப்போ நம்ம பழனிக்கு வந்துட்டோம். வாங்க வாங்க வாங்க. ஐயோ, பழனிக்கு முன்னாடி முருகரை பார்த்துட்டு போயிடலாம். பழனிக்கு முன்னாடி விநாயகரை பார்த்துட்டு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பழனின்னு விநாயகரை பார்த்துட்டோம். இது ஊர் தான் பழனி முருகர். இப்போ அடுத்ததா நம்ம எந்த முருகரை சந்திக்க போறோம்னு நம்மளுக்கே தெரியல. ஏன்னா பழனி முருகராண்ட நம்மளோட இன்ஃபார்மர் இல்லை. இப்போ நம்ம வேற எந்த முருகன் பார்க்க போறோம். அபி, நீ தான் ஆறுபடை போயிருந்திய, பழனிக்கு அப்புறம் என்ன கோயில்?
திருத்தணி
திருத்தணியா? அபி சொன்னது கரெக்டா இல்லையான்னு பார்க்கலாம்.
போனடா சுவாமி
மலைன்னு வருது,
சுவாமி மலை.
சுவாமி மலை. இப்போ நம்ம அடுத்ததா சுவாமி மலைக்கு வந்திருக்கோம். அபி சொன்ன ஆன்சர் தப்பு.
சுவாமி மலை பார்த்துட்டோம். அடுத்ததா
அடுத்து திருத்தணி.
திருத்தணியா?
திருத்தணி.
இதுக்கப்புறம் தான் திருத்தணி. நீ மாத்தி சொல்லிட்டாவி. இப்போ நம்ம அடுத்ததா இங்க போய் பாரு, பின்னாடி முருகர் நம்மள கண்ணு காமிச்சிட்டு இருக்காரு. கடவுளுக்கு பின்னாடி உன் கண்ணு இருக்குன்றது இங்க தெரியுது. ஓ, அந்த லைட் வச்சதுனால தெரியல, இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
கேமரா அளவு தெரியல.
ஓ, தெரியல.
என்ன சேனல்ல போடுவீங்க நீங்க?
யூடியூப் சேனல் Aravind ஹண்ட்டுன்னு போட்டீங்கன்னா வரும்.
Aravind Hunt.
hunt.
சரி, அப்படியே லைவ் எடுத்துங்க, அப்படியே
ஓகே, அவங்கள எடு.
பார்த்துக்க, அப்படியே எடுத்துக்கலாம்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களாக்கா?
ஆமாங்க, ஃபஸ்ட் டைம் தான் வரோம்.
ஆ,
நாங்கள் வேலூர்லேருந்து வரோம்.
அழகா இருக்கு கோவில்.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்பதான் முதல் டைம் வரோம்.
அடே என்ன சொல்ல? ஆ, கோயில் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ம்.
நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா இருக்குது கோயிலுக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ அடுத்ததா நம்ம திருத்தணிக்கு வந்திருக்கோம்.
பழமுதிர்ச்சோலை.
இப்போ நம்ம பழமுதிர் சோலை முருகனை பார்க்க போறோம், வாங்க. இப்போ ஃபைனலா நம்ம பழமுதிர் சோலை முருகரை பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஆறுபடை முருகரையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம தியான மண்டபத்துக்கு போக போறோம், வாங்க. ஆக்சுவலா நீங்க தியான மண்டபத்துக்கு வரணும்னா 5 rupees அந்த அங்கிள் கிட்ட கொடுக்கணும். அந்த அங்கிள் நாங்க வந்ததும் 5 ரூபாய் கேட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணா நான் அது மாதிரி வீடியோ எடுக்க வந்துக்கிறேன், கிட்ட 1 ரூபாய் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் உள்ள வந்தேன். இதுதான் தியான மண்டபம். ஆக்சுவலா நம்ம தியான மண்டபத்தோட மூல அறைக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்படிக்கா வாங்க, ஏன்னா எடுத்ததும் நம்ம அந்த விஷயத்த காட்டிட்டோம்னா வேலைக்கு ஆகாது. சுத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த தியான அறையில தான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, கரிமலை அப்படின்ற மலையில விநாயகரோட முகம் காட்சி தரும் எல்லா பாறைகளுமே அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா. அந்த பாறைகள் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த இடம் ஃபுல்லாவே இருட்டா இருக்கு. லைட்ஸ் ஆஃப் பட்டன் அங்க பக்கத்துல இருக்கு. இப்போ வந்து லைட் ஆஃப்ல இருக்கு. நான் உங்களுக்கு தெரியவே மாட்டேன்னு நினைக்கிறேன். தெரியறேனா? உருவம் மட்டும் தெரியுது, உருவம் தெரியுதா? இப்ப பாருங்க, லைட்ஸ் பட்டன் அந்த கை வைப்பானா, லைட்ஸ் ஆன்ன்றா, லைட்ஸ் ஆன்.
வாங்க, எவ்வளவு பெரிய இடம் பாருங்க. ஏன்னா விசேஷ நாள்ல நிறைய பேர் வந்தா கூட இங்க தியானம் பண்ணலாம், அந்த அளவுக்கு பெரிய இடமா இருக்கு. அங்க பாருங்க, இங்க மைக் எதுவுமே போடல, இது ஃபுல்லா க்ளோஸ் ஆகி இருந்தால அந்த தாத்தா பாடுற பாட்டு அப்படியே எக்கோ அடிக்குது. இப்ப நம்ம கடைசியா நான் உங்ககிட்ட சொன்ன பாத்தீங்களா, எல்லா பாறைகளிலுமே விநாயகர் தெரிவார். அவரை நம்ம பார்க்க போறோம். சைலண்டா வந்தா அவங்க பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த பாறையில வந்து விநாயகர் தெரிவாருன்னு. இங்க பாருங்க, விநாயகர். இந்த மாதிரி எல்லா பாறையிலுமே விநாயகர் தெரிவாரு. அதுதான் இந்த இடத்தோட ஸ்பெஷல். அவ்வளவுதான், நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் பஞ்சமுக விநாயகரை பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் நாகம்மாவை பார்த்துட்டோம், அதுக்கப்புறமா ஆறுபடை முருகரையும் பார்த்துட்டோம், அதுக்கு அடுத்ததா தியான மண்டபத்துல விநாயகரையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம மேல போயிட்டு இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, இந்த கோயில் எப்போ கட்டினாங்க, எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போறோம். இப்போ நம்ம இந்த வேலை அவங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. நான் ஃபுல்லா எடுத்துட்டோம்.
நல்லா எடுத்துட்டீங்களா?
எல்லாமே எடுத்துட்டோம்.
நல்லா இருக்கா? கரெக்டா?
சூப்பரா இருக்குண்ணா. இப்போ நீங்க தான் சொல்லணும். நான் இதை மாட்டிக்கல.
ஆ ஏற்றியானா எடுத்துக்க போறாரு. எடுத்துக்க, எது எடுத்து வச்சுக்க.
பிரேம் ஓகேவா? அப்படி அப்படியே நீங்க ஓகேவா? ஐயோ. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க விநாயகர் கோயில் தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா?
ஆமாம், ஃபஸ்ட்டு விநாயகர் கோயிலை கட்டி இந்த முருகர் கோயிலை கட்டுறதுக்காகோசரம் விநாயகர் கோயிலை தான் பூஜை பண்ணி பண்ணி அவர்கிட்ட நாங்கள் வரம் வாங்கி இந்த கோயில் கட்ட முடிஞ்சது.
ஆ ஆ ம்
சாமானியமாக ஒரே கோயில் முருகர் கோயில் கட்டணுன்னா விநாயகருக்கு பூஜை பண்ணாத நம்ம கட்ட முடியாது.
ம்
விநாயகர் வழிபட்ட உடனே தான் இதுக்கு அதுக்கு ஒரு வெய் பிறக்குது. அதுக்கு வெய் பிறந்தாதான் நம்மளுக்கு பவர் வருது. அவருக்கு பூஜை பண்ண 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 இந்த கோயில் அமோகமாக கட்ட முடிஞ்சுது.
ம் ம் ம்
இந்த கோயில் கட்டுற மாதிரி வரவங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கின்னு அந்த தேங்காய் கட்டுறவங்களுக்கு கட்டும்போது எனக்கு இவ்வளோ சக்தி கொடுத்தது, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது கொடுக்கட்டும் சுவாமி வேண்டிக்கின்னு நாங்கள் தேங்காய் கட்ட வைப்போம்.
ம். விநாயகர் கோயில் எப்போ நான் கட்டினது? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
விநாயகர் கோயில் கட்டுறதுக்கு சுரு பண்ணி இப்போ 13 சுரு பண்ணோம்.
ஆ ம்
அங்கேருந்து 15ல் முடிஞ்சுது. 2-3 வருஷம் நடந்தது. 16ல் தான் அபிஷேகம், இது கும்பாபிஷேகம் வந்து.
ஓகே. இந்த முருகர் கோயில் எப்போ கட்டினது?
இது கட்ட சுரு பண்ணது சுரு பண்ணி 9 வருஷம் ஆச்சு.
ம்.
அதுக்கு முன்ன 10 வருஷம் இதுக்கு பிளான் போட்டுக்கிறோம். நாங்கள் தான் பிளான் போட்டது.
ம்.
எங்கள் இது கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது.
ம்.
அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுனால நாங்கள் கோயில் கட்ட முடிஞ்சது. இது பிளான் போட்டு 10 வருஷம் பிளான் போட்டோம்.
ம்.
65 பிளான் போட்டு 65வது பிளான் ஃபைனல் பண்ணி இந்த மாதிரி கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனசில் தோண்டி இந்த மாதிரி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ஆச்சு.
ம். ம்.
முருகரும் வந்து உக்காஞ்சி நல்லா அருமையாக வர பக்தர்களுக்கெல்லாம் நல்லா காட்சி தராரு.
ம். ம்.
எங்களுக்கு மனசுக்கு தோண்டிச்சு. இந்த கோயிலுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து நிறைய நன்மை பண்ணணும்னு ஆசை இருக்குது.
ம். ம்.
மற்றும் பக்தர்கள்லாம் நிறைய பேர் வந்தாங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்.
பக்தர்கள்லாம் எப்படி நான் வராங்க? இப்போ எப்போ கட்டினதுன்னு சொன்னீங்க? இப்போ ரீசெண்டாக தான் கட்டினதுன்னு சொன்னீங்க. எவ்வளோ?
இப்போ 4 மாதம் கும்பாபிஷேகம் ஆனது.
4 மாசம். ஆ.
9 வருஷம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு.
ஆ.
10 வருஷம் பிளான் போட்டோம்.
ம்.
இப்படியெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஸ்டேஜ் நடந்து வந்து இப்போ கோயில் கட்டி ஆயிடுச்சு.
ம். ம்.
கட்டி ஆன உடனே அவுட்டரெல்லாம் சொல்ப கொஞ்சம் எல்லாம் வேலைங்கள்லாம் நடக்குது.
ம்.
அதுங்கெல்லாம் கூடி சீக்கிரம் ஜல்தி ஃபினிஷிங் ஆச்சுன்னா
இன்னும் என்னென்னலாம் கட்டலான்னு இருக்கீங்க?
ஈஸ்வரன் வராரு இங்கே.
ஆ.
ஈஸ்வரன் தியானத்தில் இருப்பார். அந்த தியானத்தில் முருகர் பிறப்பார்.
ம். ம்.
தியானத்தில் பிறப்பார்.
ம்.
அந்த தியானத்தில் வந்து அந்த ஈஸ்வரன் வந்த உடனே கார்த்திகை பெண்கள் வளர்ப்பாங்க.
ம்.
இங்கே 6 அவதாரம் எடுப்பார். 6 பேரும் ஒன்றா சேர்ந்து சண்முகர் ஆவார்.
ம்.
இந்த மாதிரி அவருடைய ஸ்டோரி. இவங்க வந்து முருகர் வந்து கீழே தியானம் போயிட்டு இருக்கு.
ம்.
நிறைய பேர் வந்து தியானம் பண்ணி நிம்மதியில்லாது இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து தியானம் பண்ணி கொஞ்சம் நல்லா அவருடைய ஆசீர்வாதம் நல்லா இருக்கணும்.
ம். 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 ஓகேண்ணா. முருகர் கோயில் நிறைய இருக்கு. முருகர் கட்டுறதுனா கூட இப்படி கட்டலாம் அப்படி கட்டலாம், முருகரை எப்படி காமிக்கலாம் அப்படி காமிக்கலாம்னு யோசிப்பாங்க. ஆனா நீங்க 6 படையும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்ற ஐடியா எப்படி வந்தது?
6 படியும் ஒரே இடத்துல இருக்கணும். நட்சத்திர வடிவில் இருக்கணும்.
ம்.
நட்சத்திரம் சரவண பவா எயித்துல கோயிலில் உட்காரணும்.
ம்.
இந்த நட்சத்திரம் இருக்கும். இந்த ஸ்டார் வந்து சுவாமியினுடைய ஒரு கட்டம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்டார் இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி சரவண பவா எயித்துல தான் இந்த கோயிலும் அமைஞ்சிருக்கும். எங்கே சா இருக்கோ அது திருப்பரங்குன்றம் இருக்கும்.
ம். ம்.
ரா இருக்குமோ திருச்செந்தூர் இருக்கும். அப்படி அந்த கட்டத்துலேயும் உட்கார வச்சிருப்போம். எனக்கு எப்படி எப்படி உணருதோ அது மாதிரியெல்லாம் செஞ்சு இந்த மாதிரிலாம் உட்கார வச்சிருக்கோம்.
ம். ம். ஓகே. 6 படை கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸ்டார், அந்த ஸ்டார் ஷேப் ஏன் அப்படின்னு? ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்னு பார்த்தா தங்க கோயிலும் அது மாதிரி ஸ்டார்னு இருக்கும்ல, அது மாதிரி அதுக்கும் இதுக்கு என்ன இருக்கா?
தங்க கோயில அது வந்து நடந்து போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஆ.
நாங்கள் எங்களுக்கு தெரியாததுக்கு அவங்களுக்கு நாங்கள் அந்த கோயிலை பார்க்காததுக்கு முன்னே நாங்கள் பிளான் போட்டிருந்தோம்.
ம்.
ஸ்டாருன்றது வந்து முருகனுடைய அம்சம். இது ஸ்டார்.
ம்.
இந்த ஸ்டாரே வந்து ஸ்டாரில் தான் முருகரே இருக்கிறது.
ம்.
இந்த சரவண பவா எயித்துக்கும் இந்த ஸ்டாருக்கும் அமைப்பு.
ம்.
அதனால தான் இந்த ஸ்டாரு வந்தது.
ம்.
அவங்க நடந்து போகிறதுக்கு வாக் பண்ணுறதுக்கு போட்டு இருப்பாங்க.
ம்.
அது வந்து அதுக்கு முன்னே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தில்ல அது அவங்க போட்டுக்கிறாங்கன்னு.
ம்.
ஆனால் எங்களுக்கு முதல்லயே நாங்கள் வந்து இந்த ஸ்டாரை எடுத்ததுக்கு காரணமே வந்து சரவண பவா எயித்தில் இந்த ஸ்டார் வந்தது.
ம்.
4 மாசம் தான் ஆச்சு கும்பாபிஷேகம் பண்ணி.
ஆமாம்.
மக்களோட எத்தனை பேர் வந்து பாக்குறாங்க, வரவேற்பு எப்படி இருக்கு?
நிறைய பேர் நல்லா வராங்கோ, நல்ல பக்தியோட வராங்கோ.
ம்.
வந்து பார்த்த உடனே பக்தி ஒரு நல்ல பக்தி இருக்கு அவங்க மனசுல தெரியுது.
ம். ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் அவங்க எப்போ பக்தி வருதோ அப்பவே கடவுள் ஆசீர்வாதம் பண்ணி இருக்கிறாரு இவங்களுக்கெல்லாம் தெரியுது.
ம்.
அதெல்லாம் உணர்றதுக்கு தான் நாங்கெல்லாம் இறக்கத்தெல்லாம் இது போட்டு நம்ம சுவாமி உட்கார வச்சு சுவாமியெல்லாம் அழகு பார்த்து அவருக்கு சேவை பண்ணிக்கின்னு நாங்கள் இருக்கிறோம்.
ம். ம்.
அவங்களுடைய பக்தி பார்க்கறதுக்கே பாதி எனக்கு சந்தோஷம்.
ம்.
நிறைய வராங்கோ, நிறைய அவருடைய ஆசைப்படுறாங்க.
ம். ம்.
இங்கே வந்து பாதா எல்லாம் லிங்கம் வந்து சிவன் ஒன்று இருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து விநாயகர் சுயமாக வந்தவர் எல்லாமே லிங்கமும் சுயமாக இருந்தது.
ம். ம். ம்.
எல்லாம் இங்கெல்லாம் மண்ணில் கட்சிது.
ம்.
அதெல்லாம் வந்து கரிமலையில் ஒரு கரிமலைன்றது அந்த மண்ணில் கட்சிது எல்லாமே இங்கே எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
அவருடைய பவர், அவருடைய மகிமை நிறைய வர பக்தர்களுக்கெல்லாம் நிறைய ஆசீர்வாதம் பண்ணுவாருன்றது ஒரு ஆசை எங்களுக்கெல்லாம்.
ம். ம். இந்த கோவிலை வந்து நீங்க பார்த்து பார்த்து கட்டிருப்பீங்க. இது இப்படி அழகா இருக்கணும், அப்படி அழகா இருக்கணும்.
ஆமாம்.
பக்தர்கள் இந்த 4 மாசமா வந்து போயிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களாம் இந்த கோவிலை பத்தி நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்களா, இது மாதிரிலாம் இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சிருப்பீங்களா?
ம்.
அது மாதிரி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க மக்கள்?
பக்தருங்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, கல்லிலேயே கட்டியிருக்கிறீங்க, ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி கட்டியிருக்கிறீங்கன்னு எல்லார் வாயிலையும் வரதுனால எனக்கு கொஞ்சம் ஆனந்தம், ஒரு சந்தோஷம்.
ம். ம். ம்.
நாங்கள் ரசித்து கட்டினது ஒன்று.
ம்.
ஒரு ஒரு கல் வைக்கும் போதும் கடவுளை பார்த்து பார்த்து நாங்கள் எங்கே ஓஹோ இந்த மாதிரி உக்காந்துருந்தா ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நாங்கள் பார்த்து ரசித்து எப்படி கட்டணுமோ அந்த மாதிரி வர பக்தரும் இந்த கலையை பார்த்த உடனே என்னடா இது மகா இது ராஜர் கட்டுற மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீலிங் இருக்கு.
ம். ம். ம்.
அவங்களுக்கு ஒரு அந்த பக்தி ஒரு எனர்ஜி இருக்கு.
ம்.
அதை பார்த்து எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம். ஓகே. இன்னும் நிறைய பேர், ஏன்னா இப்பவே நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நாங்க பார்த்தோம். நீங்க நினைச்ச மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும், இந்த கோயில் இன்னும் பெருசாகணும். நான் என் சார்பாக எங்க யூடியூப் சேனல் எங்க ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
பெருசா இருக்கு. வணக்கம் எல்லாம், நன்றி, வணக்கம்.
ஓகே.
வணக்கம்.